இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கார்த்திகை தீபம் 2 சீரியலானது நாளுக்கு நாள் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போயிட்டுருக்கு. இந்த சீரியல்ல சென்னையில பெரிய பணக்காரராக இருக்கிற கார்த்திக் தன்னோட தாத்தாவோட ஆசைக்காக கோவில்ல கும்பாபிஷேகம் நடத்தவும், பிரிஞ்சிருந்த அத்தை மற்றும் தாத்தாவோட குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காகவும் அத்தையோட ஊருக்கு, அதாவது கிராமத்துக்கு வராரு. தான் ராஜா சேதுபதியோட பேரன் அப்படின்னு சொன்னா அத்தை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க அப்படின்றதுக்காக அத்தையோட வீட்டுல டிரைவரா வேலை பார்க்கறாரு. நாளடைவுல அத்தையோட நம்பிக்கையை பெற்று அவங்களோட கட்டாயம் மற்றும் விருப்பத்தின் பேர்ல அத்தையோட ரெண்டாவது மகளான ரேவதியை திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணத்துக்கு அப்புறம் கார்த்திகை பத்தியும் அவரோட நல்ல மனசை பத்தியும் அவர் யாரு அப்படின்ற உண்மையை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஏற்கனவே கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில கார்த்திகோட அம்மா சாலை விபத்துல உயிரிழக்கவே கும்பாபிஷேகம் நின்று போயிடுது. இதை தொடர்ந்து தற்பொழுது ரெண்டாவது முறையா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் தொடங்கியிருக்கு. முகூர்த்த கால் நடப்பட்டு சாமியாடி அருள் கேட்கப்பட்டிருந்தது. ராஜராஜன் தான் சாமியாடி ஊரை வலம் வந்து விளக்கு ஏத்தி வச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. இதுக்கு சாமுண்டீஸ்வரி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில கார்த்திக் வந்தாதான் ராஜா சேதுபதியோட பேரன் யாரு அப்படின்னு உண்மை தெரிய வரும். மேலும் தனக்கு ராஜா சேதுபதியோட பேரன் யாரு அப்படின்ற உண்மை தெரியும் அப்படின்னும், கும்பாபிஷேகம் நல்லபடியா முடிஞ்சா நானே உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னும் கார்த்திக் சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே கோவிலுக்கு புறப்பட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சியா கும்பாபிஷேக ஏற்பாடு இன்னைக்கு மாலை 5 மணிக்கு ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகி இருந்தது. இந்த கும்பாபிஷேகத்தை நிறுத்த சந்திரகலா, சிவனாண்டி மற்றும் காளியாம்பாள் ஆகியோர் கோவில்ல வெடிகுண்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரேவதியை கடத்திட்டு போயிடுறாங்க. அப்போதான் புது அறிமுகமா பிரபல நடிகையான கௌசல்யா என்ட்ரி கொடுக்கறாங்க. IAS அதிகாரியாக வரும் கௌசல்யா ரேவதியை காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் நடக்குதா இல்லையா அப்படின்றது தான் கார்த்திகை தீபம் 2 serial. காலமெல்லாம் காதல் வாழ்க மற்றும் படம் மூலமா காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்ற படம் மூலமா சினிமாவில் அறிமுகமான நடிகை கௌசல்யா அதுக்கப்புறம் பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தற்பொழுது கார்த்திகை தீபம் 2 சீரியல்ல என்ட்ரி கொடுத்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.